தலைப்பு: ஹெல்மெட் அணியவில்லை என்று வழக்கில் குற்றவாளியாக கூண்டில் தள்ளப்பட்ட கல்லூரி மாணவர் ஒருவன் நீதிபதியிடம் சரமாரியாக கேட்ட கேள்விகள். அனைவருக்கும் வணக்கம். ஹெல்மெட் விஷயத்தில் கடுமையாக நெருக்கடி கொடுக்கும் நீதி அரசர்களே, காவல்துறையினரே, உங்களிடம் சாமானிய மக்களில் ஒருவனாக சில கேள்விகளை கேட்க ஆசைப்படுகின்றேன். ஹெல்மெட் அணியாமல் வந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வரை வழக்கு பதிவு செய்து வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் அலைய வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, புகைப்பிடித்தால் மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் அதில் கருகிய நுரையீரலின் படத்தை மட்டும் போட்டுவிட்டு விற்பனை செய்ய அனுமதி அளித்தது சரியா? குடிப்பழக்கம் உயிருக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என்று அச்சிட்டுவிட்டு அதை அரசாங்கமே விற்பனை செய்வதும் நியாயமா? நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டிய கோடிக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது சாமானிய மக்களை வாட்டி வதைக்கும் இந்த வழக்குகள் அவசியம்தானா? தமிழகத்தில் உள்ள அனைத்து சாலைகளும் தரமானதாக உள்ளது என்று உங்களால் உத்தரவாதம் அளிக்க முடியுமா? நீதிபதிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பத்து நாளுக்கு ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனங்களில் வலம் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி காட்ட முடியுமா? ஹெல்மெட் என்பது அவசியம்தான், இல்லை என்று நான் மறுக்க முடியாது. அது நெடுந்தூர பயணங்களில் நெடுஞ்சாலைகளில் செல்பவர்களுக்கு பொருந்தும். இருபது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் நகரவாசிகளை ஏதோ குற்றவாளிகளை பிடிப்பது போல விரட்டி விரட்டி பிடிப்பதுதான் உங்களுடைய விருப்பமா? சமீபத்தில் ஹெல்மெட் அணியாத ஒருத்தரை ஒரு காவலர் விரட்டி அந்த இருசக்கர வாகன ஓட்டுநர் விபத்தில் சிக்கி பலியானார். இந்த சட்டம் அமலுக்கு வந்த பின் இதுவரை ஹெல்மெட் அணிந்தும் முப்பதுக்கும் அதிகமானவர்கள் சாலை விபத்தில் பலியாகி உள்ளார்களே, அதற்கென்ன விளக்கம் தரப்போகிறீர்கள்? சாலை விதிமுறைகளை பற்றி தகவல்களை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கட்டாய பாடமாக கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தலாமே. பஸ்ஸில் பயணம் செய்ய ஐம்பத்தைந்து பேருக்கு மட்டுமே லைசன்ஸ் தரப்படுகிறது. ஆனால் சராசரியாக நூத்தி பத்து பேர் வரை திணிக்கப்படுகின்றனர். படிக்கட்டில் மட்டும் பதினெட்டுக்கும் அதிகமான பேர் தொங்கவிடப்படுகின்றனர். ரயிலில் ஒரு பெட்டிக்கு எழுபத்தி ரெண்டு பேர் மட்டும்தான் பயணிக்க வேண்டும். ஆனால் உண்மையிலேயே அவ்வளவு பேர் தான் பயணிக்கிறார்களா என்ன? ஒவ்வொரு பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் லஞ்சம் கொடுக்காமல் வேலை செய்ய முடியுமா என்ன? ஓவர்லோடு கேஸ் போட்டால் ஒரு நாளைக்கு ஒரு லாரி, ஒரு பஸ் கூட, ஒரு லோடு வண்டி கூட ஓடாது. ஹெல்மெட் அணியாவிட்டால் ஆவணங்கள் அனைத்துமே பறிமுதல் செய்யப்படுமாம். ஊழல் செய்து சிக்கி மந்திரிகளின் சொத்துக்களை, ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டார்களாம். பல மாடி கட்டிடங்கள் இடிந்து பல பேர் பலியானாலும் கட்டுவதற்கு உரிமை கொடுத்த அதிகாரிகளின் ஆவணங்களையும் பறிமுதல் செய்ய மாட்டார்களாம். தவறான மருத்துவத்தால் பல பேர் பலியாகியும் மருந்து கொடுத்த மருத்துவரின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்களாம். ஆற்று மணலை கொள்ளையடிப்பதற்கு உடந்தையாக செயல்படும் வருவாய்த்துறை அதிகாரிகளின் பதவிகளையும் பிடுங்க மாட்டார்களாம். மலைகளே காணாமல் போகும் அளவிற்கு கனிமவள கொள்ளையில் ஈடுபடுவதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்களாம். மந்த வீட்டிலேயே விட்டுவிட்டு போய்விடும் ஹெல்மெட்டுக்காக எங்களுடைய இருசக்கர வாகனத்தின் ஆவணங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படுமாம். கேன பையன் ஊர்ல கிறுக்கு பையன் நாட்டாமை பண்ணானாம், அந்த மாதிரி இருக்கு. ஹெல்மெட் அணிவதால் சிலருக்கு வியர்வை, அலர்ஜி, தலைவலி, முடி கொட்டுதல், தலையின் புண் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. கொலை, கொள்ளை, வழிப்பறி செய்யும் சமூக விரோதிகளுக்கு இது சாதகமாகவும் அமைகிறது. ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை மட்டும் வலியுறுத்தி விட்டு போகலாமே. நன்றி மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதை போன்ற கதைகளை நீங்கள் மீண்டும் கேட்க விரும்பினால்
ஆமாம், தலைக்கவசம் உயிர்க்கவசம். இதை நாம் அனைவரும் உணர்ந்து பின்பற்றுவோம். சாலை விதிகளை மதித்து பாதுகாப்பாக பயணிப்போம்.
அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிப்பில் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.